அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று காண்போரை மகிழ்ச்சியடையச் செய்துவிட்டது. காரணம், தந்தை ஒருவர் தனது மகனை உம்ரா செய்வதற்காக வேண்டி புனித மக்கமா நகருக்கு அழைத்து வருகின்றார். மகனை தொங்கோட்டம் ஓடும் இடத்திற்கு அழைத்துச் சென்றதும் அந்த சிறுவன் அங்கு உள்ளவர்கள் எப்படி தொங்கோட்டம் ஓடுகின்றார்களோ அதுபோன்று அவனும் ஓட முயற்சிக்கின்றான். குறித்த வீடியோ முகநூல் தளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. அல்லாஹ் தனது அடியானுக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் சிறியவர் பெரியவர் என்று இல்லாமல் அனைவருக்கும் அவனுடைய அருட்கொடைகளை கொடுப்பவனாக இருக்கின்றான். குறித்த சிறுவனுக்கு கிடைத்திருக்கும் இப்படிப்பட்ட பாக்கியம் வயது வந்த முதியவர்களுக்கு கிடைப்பதில்லை. ஆகவே இப்படியான இடங்களுக்கு செல்லும் பாக்கியத்தை அல்லாஹுவிடம் நாம் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்து விட்டால் அவன் கேட்கும் ஒவ்வொன்றையும் நிறைவாக கொடுப்பவனாக இருக்கின்றான். ஆகவே ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹுவிடம் இந்த பாக்கியத்தை கேட்டு அவனிடம் பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக நாங்கள் மாறுவதற்கு அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்குவானாக.